வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா கோயில் பிரசாத வடை தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஹனுமன் கோயில், பெருமாள் கோயிலில் வந்து பிரசாதமாக கொடுக்குற உளுந்து வடை தான் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. 1/4 கிலோ அளவுக்கு வெள்ளை முழு உளுந்து எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா தண்ணியை வடிகட்டி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பொல பொல பொலன்னு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு. இதை பார்த்தீங்கன்னா மிக்சியில் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மிளகு ஜீரகம், இந்த உளுந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் பாதியமாக அரைச்சி இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். உளுந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சி எடுத்துன்னு வரணும் பார்த்தீங்கன்னா. அப்போ தான் வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நல்லா ஒரு 10லேருந்து 15 நாள் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுன்னு சாப்பிட்லாம். இதை தண்ணியே சேர்க்காம இதே மாதிரி அரைக்கணும் பார்த்தீங்கன்னாக்கா. இந்த மிளகு ஜீரகம் பார்த்தீங்கன்னா நல்லா கொர கொரப்பாக அரைச்சாச்சு. அதே மாதிரி இந்த உளுந்தையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் அதிகமாக அரைச்சிட்டோம். அது கூட இந்த மிளகு ஜீரகத்தை நம்ம கலந்துக்கலாம். இந்த வடைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தாராளமாக போடணும் மிளகு ஜீரகம். மிளகு தான் மெயினே பார்த்தீங்கன்னா. இதுக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுருவோம். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா. திட்டமாக உப்பு போட்டு இப்போ பிசைஞ்சிக்க வேண்டியது தான். வாழை இலை இல்லைனாக்கா நம்ம பால் கவரு இல்லைன்னா எண்ணெய் கவரு இந்த மாதிரி எடுத்து வச்சு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டு லேசாக பார்த்திங்கன்னா எண்ணெய் தொட்டு இது மேலே தடவி நல்லா குட்டி குட்டியாக ஒரு மீடியம் சைஸில் பார்த்திங்கன்னா பாலாட்டம் ஊட்டிடணும். ரொம்ப நைஸாக தட்டணும் பார்த்திங்கன்னா, அப்போ தான் நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும். இது மொத்தமாக தட்டக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வைக்கணும். ஃபுல்லாக வச்சிங்கன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும் பார்த்திங்கன்னா, உள்ளே வேகாது. மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம இதை வேக வைக்கணும்.
நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றுக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போடணும். 2 இல்லைன்னா 3 போட்டால் போதும். இந்த பாருங்கள், சின்னதாக ஒரு ஹோல் பண்ணால் தான் நல்லா வேவும் வடை பார்த்தீங்கன்னாக்கா. இப்போ நான் 2 போட்டிருக்கேன். இப்போ திருப்பி போடுவோம். இப்போ இந்த கேப்பில் இதையும் போட்டுருவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு நம்ம போடுறோன்னா அதை வெந்து நம்ம வெளில எடுக்கணும்னா 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆகும். ஸ்லோவில் வச்சு தான் நம்ம வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா 10லேருந்து 15 நாள் நம்ம ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம்னாக்கா 10-15 நாள் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிட்லாம். பிள்ளைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தால் ரெண்டு ரெண்டு எடுத்து கொடுத்தா ஆசையாக சாப்பிடும் பிள்ளைங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கோல்டு அந்த மாதிரி அட்டாக் ஆயிருந்தால் கூட அந்த மிளகு வடை வந்து அந்த கோல்டெல்லாம் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சேர்ந்துடுச்சு, நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு சேர்ந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஏனத்துக்கு மாற்றி வேண்டியதுதான். நம்ம ANNAI'S KITCHENல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உளுந்தை வச்சு தான் நான் பெருமாள் கோயில்லையும் ஹனுமன் கோயில்லையும் கொடுக்குற பிரசாத வடை நான் செஞ்சுருக்கேன். நான் ரொம்ப ஈஸியானது தான் பார்த்தீங்கன்னா இது. ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வரும்போது கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கவங்களுக்கு கூட சரி போயிடும். மிளகு வந்து அவ்வளோ நல்லது, மருத்துவ குணம் நிறைஞ்சது பார்த்தீங்கன்னாக்கா. அதனால் உளுந்து வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கிறதால உளுந்து வந்து குளுமையெல்லாம் ஒன்றும் பண்ணாது. இதை நீங்கள் வந்து நான் சொன்ன அதே அளவுக்கு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.